ஆடி மொழிந்தவர் வாழ்ந்து நின்றவர் மூலக்கரத்தில் ஒதுக்கினவர் யாரும் பெறவும் பெறவும்.
ஐயா, ஐயா, இதை கட்டுங்க, அது பங்கு விடும். அதே கட்டி போடுங்க.
சத்தியமா போடலாம், மாலை வாங்கி.
அனைவருக்கும் வணக்கம். தந்தை பெரியாருடைய 147வது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் ஆவடி மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பில் தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை மாவட்டம் முழுக்க கொண்டாடி வருகிறது.
கிருஷ்ணா சொன்ன
அந்த வகையில் இன்று
வண்டி முன்னால போடு, பின்னால இருக்காரு, முன்னால வந்து.
அம்பேத்கர் சிலையில் தந்தை பெரியார் அவர்களின் சன்மான கொடியை ஏற்றி வைத்து அவருடைய தத்துவங்களை பரப்புவதற்காக தோழர்கள் வந்திருக்கிறார்கள்.
ஏன் இப்படி போடுறது? நமக்கு பதிவாகணும்ல, பதிவாகணும்ல, மேல போடுறது வேணாம் இங்க.
தந்தை பெரியாருடைய சன்மான கொடியை நம்முடைய அம்பத்தூர் பகுதி தலைவர் திரு ராமலிங்கம் அவர்கள் ஏற்றி வைப்பார்கள். அம்பத்தூர் நகர செயலாளர் சரவணன் அவருடைய தலைமையில் தலைவர் ராமலிங்கம் அவர்கள் கொடியை ஏற்றி வைப்பார்கள்.
தந்தை பெரியார், தந்தை பெரியார், தத்துவ மேதை பெரியார், தத்துவ மேதை பெரியார், ஈரோட்டு சிங்கம் பெரியார், தந்தை பெரியார், ஒப்பாரும் இல்லாரும் இல்லாத தலைவர் பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார்.
தோழர்களே, தந்தை பெரியாருடைய கொடியை ஏற்றி வைத்து இந்த பகுதியில் நம்முடைய தலைமை கழக பேச்சாளர் பணியாளர் நர்மதா அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றிய பின் நம்முடைய மாணவர்களின் தலைவர், மாவட்ட மாணவர்களின் தலைவர் அன்புமதி அவர்கள் உறுதிமொழி வாசிக்க
ஐயா அங்கம்மா
இருக்கிறார்கள். அனைவரும் உறுதி காத்து.
ஆமா, முன்னால போயிடுமா நர்மதா, முன்னால போயிடு. அப்படி.
திரும்பிங்க.
அறிந்த பேராசான் தந்தை பெரியாரின் 147வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த சுற்றுப்பயணமானது தொடங்கி இருக்கிறது. இந்த நாட்டில் எத்தனையோ சிந்தனையாளர்கள் தோன்றினார்கள், எவ்வளவோ சிந்தனைகளை தத்துவங்களை உதிர்த்து சென்றார்கள். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் ஒரு தலைவரின் புகழ் அவர் பிறந்து 147 வருடங்கள் கடந்து பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நூற்றாண்டு காலம் கடந்து பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏன் பேசப்பட்டிருக்கிறார்? எத்தனை சிந்தனையாளர்கள் மத போதகர்கள் வந்தார்கள். எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நான் சொல்வதை அப்படியே நம்பி இருக்கிறேன், அப்படியே நம்பினால்தான் சொர்க்கம் என்று சொன்னார். படித்திருந்தாலும் ஏன் ஆயிரம் சொல்லியிருந்தாலும் சொன்ன தலைவர் தந்தை பெரியார் மட்டும்தான். படிப்பறிவு மட்டுமல்ல, பட்டறிவு மட்டுமல்ல, இதன் மூலமாக வரக்கூடிய பகுத்தறிவுதான் உனக்கு முக்கியம் என்று சொன்ன தலைவர் அறிவுலக பெரியார். இன்றைக்கும் கூட நம்பிக்கை இருக்கிறார், மக்களுக்கு பகுத்தறிவு நல்லா யோசிச்சு பாருங்க, பகுத்தறிவுங்கிறது என்ன? சாணி கிடக்கு, அந்த சாணி பார்த்துட்டு ஐயோ சாணின்னு சொல்லிட்டு போறோம். அதே சாணி ஒரு கோழி போடுங்க குடிச்சு பார்த்து இதுதான் பிள்ளையார் எந்த ஒரு மனிதன் ரோட்ல பார்த்த சாணியையும் சாணின்னு சொல்றானோ, கோயில்ல பார்த்த சாணியையும் சாணி என்று சொல்றானோ, அவன்தான் பகுத்தறிவாளர் என்று சொன்ன தலைவர் அறிவுலக பேராசான். என்னதான் கேட்கிறாரு, ரோட்ல போகும்போது கால்ல மிதிக்கிறப்ப சீனு சொல்ற சாமியே, கோயில்ல பார்த்தா மட்டும் தொட்டு கும்பிட்டு அவங்க பார்த்துட்டு உனக்கு அறிவு இருந்தா இருக்கிற அறிவை உன்னால் பயன்படுத்த முடிந்ததா என்று கேட்ட தலைவர் அறிவுலக பேராசான். அதனால் ஒரு சொன்னார், கேள்வி கேள், எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்டால் மட்டும்தான் பகுத்தறிவு பிறக்கும் என்று சொன்ன தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார். ஐயா சொல்றாரு, நான் ஜாதியை எதிர்த்து ஒரு போர் செய்கிறேன், இடையில எது வந்தாலும் நான் எதிர்ப்பேன், உடைப்பேன், கொளுத்துவேன் என்று சொன்னார். ஜாதியை காப்பாத்துறது எது? மதம், அதையும் எதிர்ப்பேன். மதத்தை காப்பாற்றுறது ஜாதி, அதையும் எதிர்ப்பேன். ஜாதியை காப்பாற்றுறது சாஸ்திரம், அந்த சாஸ்திரத்தை உருவாக்குறது யாரு? கடவுள். அப்ப ஜாதியை உருவாக்கி மதத்தை உருவாக்கி சாஸ்திரத்தை உருவாக்கி வைத்து மக்களை மடையர்களாக மாற்றிக் கொண்டிருப்பது கடவுள் என்று சொன்னால், நான் என்னுடைய கடைசி மூச்சு வரை கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை.
சொல்லி தன்னுடைய கடைசி காலம் வரை அந்த முழக்கத்தை இன்றுவரை கற்பித்த தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார். நல்லா யோசிச்சு பாருங்க, கடவுளை எதிர்த்து பேசுறதா? பேசுனா சொர்க்கமே வராதுங்க, நல்ல சாவு கிடைக்காதுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் எல்லாவற்றையும் எதிர்த்து 300 வயதை கடந்தும் ஒரு தலைவர் மேடைகளில் ராணியோடு நெஞ்சிரத்தோடு மக்களை நோக்கி கடவுள் கிடையாது, கடவுள் கிடையாது, கடவுள் கிடையவே கிடையாது, கடவுள் மூலமாக வரக்கூடிய ஜாதி கிடையாது, மதம் கிடையாது என்று சொன்னார் என்று சொன்னார். அதனால் தான் பகுத்தறிவு பகலவன் இன்றைக்கு வரை அறிவுலக ஆசானாக பெரியார் உலகமயம், உலகம் பெரியார் மையம் என்ற தத்துவத்தோடு கடந்து வந்து கொண்டிருக்கிறார். அந்த தத்துவத்தை 90 வயதை கடந்த ஒரு தலைவர் இன்றைக்கும் மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த தலைவனை தன் வாழ்நாள் முழுவதும் தலைவராக ஏற்றுக்கொண்டு ஒரே கொள்கை, ஒரே கொடி, ஒரே இயக்கம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர் தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் வழிகாட்டுதலோடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பயணம் இன்னும் தொடரும் என்று சொல்லி, மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு, தன்மானத்தோடு வாழ தமிழனே பழகு.
உறுதிமொழி.
எல்லா உயிர்க்கும் என்ற அன்பு நெறியையும் பண்பு நெறியையும் வாழ்வியல் வழியாக சுயமரியாதை
சுயமரியாதை
செயற்பாடுகள். அமையும். சமாதானப்பற்றும் ஓட்டமாக அமையும். தந்தை பெரியார் வாழ்க.